என்னடா அக்கா கீழே உட்காந்துட்டு தானே பார்க்குறீங்க. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மண்டே. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வேலை செஞ்சது எல்லாமே இன்னைக்கு க்ளீன் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அப்போ க்ளீன் பண்ணும்போது சில விஷயங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நெக்ஸ்ட் வீடியோவாக எடுக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஹேர் கட் நிறைய பண்ணியிருந்தோம். அதில் வந்து லென்த்தி ஹேர் இந்த மாதிரிலாம் வந்து கஸ்டமர் கஷ்டப்பட்டு வளர்த்தி நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. சூப்பராக சில்கியான ஹேருங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதுவே இவ்வளோ தூரம் இருக்கு, சரிங்களா? முட்டிக்கிட்ட வரைக்கும் இருக்கு. ஸோ நேற்று வந்து இவங்க யூ பண்ணிட்டு போயிருந்தாங்க. ஸோ அதுவுமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம்னு நினைச்ச உறவுகளே. அதுக்கப்புறம் அக்கா ஹேர் கட் வீடியோ போடுங்க, ஹேர் கட் வீடியோ போடுங்க அப்படிங்கிறீங்க. சில காரணத்தால நான் வந்து ஹேர் கட் வீடியோ வந்து போடல, அது தனியா வந்து ஒரு இதுல சொல்றேன். இப்போ வந்து இந்த ஹேரை வந்து நம்ம எடுத்து பத்திரமா வைத்து விட்டு இதுக்குன்னு தனியா நம்ம ஒரு செப்பரேட் வீடியோ போடுவோம். அது எப்ப அப்படிங்கறத நான் சொல்றேன். ஸோ இந்த ஹேரை எடுத்து சேவ் பண்ணி வச்சிருவோம். இந்த மாதிரி கொஞ்சம் லென்த்தி ஹேரை மட்டும்தான் சேவ் பண்ணி வைப்பேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிசினஸ் பண்றதுல வந்து எல்லாம் நினைக்கிறீங்க, ஸோ லாபம் நிறைய கிடைக்குதோ, அக்கா வந்து பெரிய முடுக்கு வந்துட்டாலோ அப்படிங்கிற மாதிரி. அப்படியெல்லாம் இல்லைங்க, நிறைய வேஸ்ட் ஆகும். ஸோ இந்த சோப்பு வந்து பாத்தீங்கன்னா இருங்க, என்னால முடிஞ்ச அளவுக்கு எடுத்து தரேன். இங்க இருங்க, ஃபுல்லா சோப்பு நிறைய கீழே கிடக்கு. இந்த சோப்பு எல்லாமே வேஸ்ட்டு தான். ஸோ நான் என்ன சொல்றேன்னா, நிறைய நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜ் ஆகும். கொரியர் ரிட்டர்ன் ஆகும்போது கொரியர்ல வேற மாத்தி வச்சு விட்டுருவாங்க மீசோ அமேசான்ல போகும்போது. ஸோ நிறைய வந்து நம்ம ஒரு ப்ராடக்ட் வச்சு விட்ருப்போம், அவங்க வந்து வெறும் தண்ணியெல்லாம் பிடிச்சி ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. நம்ம வாட்ஸ்அப்ல எடுக்கிறது எப்பயுமே ரிட்டர்ன் கிடையாது. இதுல வந்து நம்மளுக்கு நிறைய ஃபேக்கெல்லாம் நிறைய இது பண்ணுவாங்க. ஒரு 10% நம்மளுக்கு லாபம் வர்றதே ரொம்ப கஷ்டம். சோசியல் மீடியால இருந்து சஃபர் பண்றவங்க எல்லாத்துக்குமே தெரியும். சோசியல் மீடியால இருக்காங்க இவங்களாம் வேற லெவல் வேற லெவலுங்கிறாங்க இல்லையா? ஸோ சத்தியமா சொல்றேன், உள்ள வந்து பார்த்தா தான் தெரியும். அதுக்கு டைரக்ட் கஸ்டமருக்கு நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு போயிடலாம். டைரக்ட் கஸ்டமருக்கு சேல்ஸ் பண்ணும்போது நல்லா இருந்துச்சுன்னா ரிப்பீட்டடா நம்ம கிட்ட வந்து வாங்குவாங்க. நல்லா இல்லைன்னா அவங்க போய் 4 பேர்த்துட்டு ஐயோ வாங்கிடாத, அது போட்டுதான் என் ஸ்கின் பேன் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி எனக்கு நிறைய அந்த தொழிலில் வந்து அனுபவம் கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட வந்து 2018ல இருந்து நம்ம வந்து சோசியல் மீடியால இருக்கோம். ஆனா இன்ன வரைக்கும் ரீச் ஆகல. அதாவது சோசியல் மீடியால எப்படி தெரியுங்களா, நம்ம வந்து தப்பானவங்களா இருந்தோம்னா டக்குன்னு வந்து லைக்கை போட்டு ஷேர் பண்ணி எல்லாமே பண்ணி விட்டுருவாங்க. நம்ம வந்து டீசெண்டா பிசினஸ் நம்ம அப்படி இப்படி இப்படி அப்படி அப்படின்னு இருந்தோம்னா இங்க ரீச் ஆக மாட்டோம். இதே வந்து நான் கன்சீவா இருக்கேங்க, நான் பிள்ளை பெத்துக்க போறேங்க, நான் வந்து என் பிள்ளை இப்படிதாங்க ஆகி போகுது, இப்படிதாங்க என் பிள்ளை இது பண்றா அப்படிங்கறத மட்டும் ரீச் ஆயிரும். அப்புறம் சண்டை போடுற மாதிரி அதாவது சண்டை போடுறது வந்து அடுத்தவங்க வீட்டுல என்ன குசுலம் நடக்குது அப்படிங்கறது வந்து பாக்குறது வந்து எல்லாத்துக்கும் பிடிக்கும். அந்த மாதிரி எல்லாம் வந்து இப்போ வந்து ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கு. நம்மளுக்கு வந்து அதெல்லாம் தேவையில்லைங்க. நம்ம வந்து நம்ம தொழிலை பார்த்தோமா, அதுல ஒரு 10 ரூபா கிடைச்சாலும் சந்தோஷமா கொண்டு போய் வைக்கணும். அதுதான் கடவுள் புண்ணியத்துல வந்து நம்மளுக்கு அது நடந்துட்டு இருக்கு. நம்ம யாரையும் பார்த்து பொறாமையும் இதுவும் படலை. அதனால நம்மளுக்கு எல்லாமே கடவுள் நல்லதாவே கொடுப்பாரு, சரிங்களா? காயத்ரி வந்து ஃபர்ஸ்ட்ல எப்படி இருந்தனோ அதே மாதிரிதான் இப்பயும் இருக்கேன். என் கஸ்டமருக்கும் தெரியும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வேஸ்டேஜ் ஆகிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிற மாதிரி இவங்க என்ன பண்றாங்க, உடனே முன்னுக்கு வந்துட்டாங்க, அப்படி பண்றாங்க, இப்படி நிறைய எஃபோர்ட் பண்ணும். நம்ம உடம்பு ரீதியா ப்ராப்ளம் வரும். இப்போ ஒரு 10 நாளா என்னால எந்திரிச்சு நடக்க முடியாத அளவுக்கு, ஐயோ நம்ம கால் போச்சா அப்படிங்கிற அளவுக்குலாம் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனாலும் எனக்கு அதுல ஏன் உங்களை நஷ்டமாகுது, நீங்க ஏன் இவ்வளவு பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, என் கஸ்டமர் நான் போட்டுட்டு இருக்கிறதுனால அவங்க கேக்குறாங்க. இப்போ போன வாரம் ஃபுல்லா கெரட்டின் ஸ்மூத்தனிங் பண்ணி இந்த இடம்ல பிம்பிள் வந்துருந்துச்சு. இப்போ உடனே ரெடியூஸ் ஆகுதா? நம்ம ப்ராடக்ட்ல எனக்கு தெரிஞ்சு கரெக்டா யூஸ் பண்றவங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். கரெக்டா யூஸ் பண்ணல, சும்மா வந்து போட்டங்காட்டி கலர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஃபீட்பேக் கிடைக்காதுங்க, சரிங்களா? ஸோ நான் வந்து என் ப்ராடக்ட் வந்து ரெக்கமெண்ட் பண்ணல, வாங்கி யூஸ் பண்ணுங்க, பிடிச்சா மட்டும் பை பண்ணிக்கோங்க, இல்லைன்னா I don't care அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். ஸோ நம்மளுக்கு நம்ம கஸ்டமர் இருக்காங்க, ஃபேன்ஸ், அவங்களுக்கு நம்மளை பத்தி தெரியும். குங்குமாதி சீரமும் ஒருத்தவங்க வந்து வேற லெவல் மன ரீதியா பாதிக்கப்பட்டு போனாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு குங்குமாதி சீரமும் ஒரு சோப்பு கொடுத்து விட்டுருந்தோம். நீங்க என் லெவலுக்கு நீங்க வரணும், அப்பதான் வந்து மித்தவங்களை நீங்க அடிச்சு விரட்ட முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ எதனால சொன்னேன்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஒருத்தவங்களை வந்து லவ் பண்றாங்க. இந்த ஸ்டோரியை நீங்க கேட்கணும். அவங்க ஒருத்தவங்க லவ் பண்றாங்க, அவங்க வந்து பிளாக் பண்ணிடுறாங்க 1 இயர் கழிச்சு. அப்புறம் வந்து எல்லாத்துக்கிட்டையும் ஃபோன் வாங்கி வாங்கி பண்ணிட்டு இருக்கும் போது என்கிட்ட வந்து சடார்னு நம்பர் கேக்குறாங்க. நான் ஃபோன் பண்ணிட்டு தரேன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த லேடிஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். கொடுத்தங்காட்டி அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க பாய் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த பாய் ஃப்ரெண்ட் வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு இதா இந்த மாதிரி இந்த இலை எப்படி எல்லாம் உருவி போட்டு வெறும் குச்சி மட்டும் இருக்கிற மாதிரி கேவலப்படுத்தி தூக்கி போட்டுறாங்க, சரிங்களா? தூக்கி போட்டதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு வந்து அப்படியே பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுச்சு. நான் ஒரே வார்த்தை சொன்னேன், சரிங்களா? இந்த மாதிரி ஆம்பளைங்க எல்லாரும் இப்படிதான் இருப்பாங்க, நீங்க அவங்கள நம்பாதீங்க. நான் சொல்றேன், நீங்க வந்து கலரா இருக்கிறனால கருப்பா இருக்கிறனாலலாம் உங்களை வந்து இப்படி பண்ணல. ஆனா இவங்களோட மென்டாலிட்டி அப்படிதான். ஒரு பொண்ணை வருவாங்க, பேசுவாங்க, இது பண்ணுவாங்க, ஏமாத்திட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பயுமே வந்து அவங்களுக்கு மனசு சரியில்லை. சரின்னு சொன்னங்காட்டி என்கிட்ட குங்குமாதி சீரமும் என்ன மாதிரி நீங்க கலர் ஆயிட்டீங்கன்னா நீங்க ஒத்துக்குவீங்களா, அப்போ உதாசனப்படுத்தினா நீங்க மனசு மாத்திக்குவீங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்க சாவர நிலைமைக்கு வந்தாங்க. ஸோ அவங்கள நம்ம மாத்தி ஐப்ரோ பண்ணி விட்டு ஒரு குங்குமாதி சீரம் ஒரு சோப் கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ அவங்க ரொம்ப டார்க்கு தான்.
அதுக்கப்புறம் டெட்டினால் கிரீம் அதெல்லாம் யூஸ் பண்ணி விட்டதுனால டார்க் ஆயிட்டாங்க. இதை கொடுத்து விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் 1 வீக் கழிச்சு அவங்க 2 டேஸ் கழிச்சு எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி உன்னையவே கேட்கறாங்க காயத்ரி அவன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நான் திருப்பி சொல்லியிருந்தேன், அவன் எனக்கெல்லாம் கூப்பிட முடியாதுங்க, அவங்க ஃப்ரெண்டு நம்பர்ல இருந்து கூப்பிட்டுருப்பானாட்டிருக்கு, நான் வந்து யாரோட நம்பரும் அட்டன் பண்ண மாட்டேன், அப்ப கூப்பிட்டுருப்பானாட்டிருக்கு. நான் இவங்கள்ட்ட சொன்னேன் இந்த மாதிரி நம்பர்ல வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க சொன்னாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு காயத்ரி அப்படின்னாங்க. போங்க, இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் நீங்க உட்காந்து அழுதுட்டு இருக்க கூடாதுங்க, துணிஞ்சு நின்று போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் மனசை தேத்திக்கிட்டு நான் கொஞ்சம் பேசினதெல்லாம் ஓகே அப்படிங்கிற மாதிரி போயிட்டாங்க. அப்புறம் ஒரு 3 டேஸ் கழிச்சு என்னை பாக்குறதுக்கு வந்திருந்தாங்க. வரும்போது இங்க பாத்தியா செல்லம் செமையாயிட்டேன் செமையாயிட்டேன் அப்படின்னு காமிச்சாங்க. இன்னும் யூஸ் பண்ணிட்டே இருங்க, இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அவங்களுக்கு டேன் ரிமூவ் ஆனதே அவ்வளோ ஒரு ஹாப்பி. அவங்க இன்னும் கலர் ஆயிட்டாங்க, இன்னும் கான்ஃபிடன்ட் லெவல் அதிகமாகும். ஆனா இந்த கலரு இதெல்லாம் பார்த்து வர்றதெல்லாம் லவ், சரிங்களா? இப்ப நானே வந்து முன்ன இருந்த கலரோட கம்மியாயிட்டேன்னு என் கஸ்டமர் எல்லாருமே சொல்லியிருந்தீங்க, சரிங்களா? ஆனா வந்து நான் என்ன நினைக்கிறேன் தெரியுங்களா, கலரோ அழகோ இதெல்லாம் பார்த்து வர்றது காதல் கிடையாது. அன்பு இருக்கணும், அன்பு இருக்கணும். பொறாம இந்த இதெல்லாம் பார்த்துட்டு வரக்கூடாது. அதே மாதிரி நான் இன்னைக்கு நல்லா இருப்பேன், மித்தவங்க அதுக்கப்புறம் நல்லா இருப்பாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு வர்றதெல்லாம் காதல் கிடையாது. ஸோ தயவு செய்து சொல்றேன், ஒரு பெண்ணை வந்து ஏமாத்தாதீங்க. அது இருக்கிறதுலே கொடுமையான, நீங்க வந்து எப்படி சொல்றது, நீங்க என்ன புண்ணியம் சேர்த்தி வச்சிருந்தீங்கனாலும் அது இதாகாது. இது வந்து ஒரு பெண்ணை அழுகை விட்டு அவளோட இதுல வந்து நீங்க குளிர் காயறது சந்தோஷமா இருக்கிறது வந்து இதா இருக்காது. எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு தெரியல, யாருமே லைக் பண்ண மாட்டீங்கன்னு மட்டும் தெரியும். ஆனா நான் சொல்றது வந்து நிறைய பெண்கள் கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருக்காங்க, ஆனா வெளியே வந்து காட்டிக்கிறது இல்ல. கடைசியில வந்து எதனால இது பண்றாங்க அப்படின்னே தெரியாம போயிடுது. என்னை பொறுத்தளவு யாரையும் காயப்படுத்தாதீங்க. காயப்படுத்தினோம்னா நம்மளுக்கே அது ரிப்பீட்டடா திரும்பி வரும், சரிங்களா? அது வந்து என்னோட தரப்பு இருந்து நான் சொல்றேன், சரிங்களா? சரி, இந்த வீடியோ வந்து அந்த பெண்ணோட கதையை மட்டும்தான் நான் ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். இந்த மாதிரி என்கிட்ட நிறைய பேர் வந்து சொல்லும் போது அது எனக்கு ரொம்ப இதா இருக்கும். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? அந்த ஆள் வந்து அவங்களோட சேர்றானா இல்லையான்லாம் தெரியல, ஆனா அந்த பொண்ணை வந்து அவன் இப்படி இருக்கும் போது நீ எப்படி இருக்கணும் பாத்துக்கோ அப்படின்னு நான் சொல்லும் போது அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ், ஒரு இது, நீ மாறு, நீ மாறிட்டு நீ வந்து அவங்ககிட்ட நின்று அவனை செருப்படி அடி அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன் பாத்தீங்களா? அந்த அளவுக்கு அந்த பொண்ணு வந்து கான்ஃபிடண்டா சூசைடை தாண்டி நம்ம நல்லா வாழணும் அப்படிங்கிற மாதிரி போயிருந்தாங்க. ஸோ அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது அந்த கத்தி எடுத்து அறுத்துக்கலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுச்சுருந்தாங்க. இதெல்லாம் முட்டாள்தனங்க, அடுத்தவங்க எது நல்லவனுக்காக சாகலாம், கெட்டவனுக்காக நம்ம சாவே கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஸோ நிறைய அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்க மாறிட்டாங்க. ஸோ நானும் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி சூசைட் அட்டன் பண்ணேன், கவுன்சிலிங் போனேன், எல்லாமே பண்ணேன்.
கடவுள் புண்ணியத்தில் எனக்கு இப்போ தெளிஞ்சிருச்சு. அந்த மாதிரி அந்த பொண்ணும் தெளிஞ்சு வரணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. உங்களோட வேண்டுதல் அந்த பொண்ணு கண்டிப்பாக மீண்டு வரும். அந்த பொண்ணை நம்பி நிறைய பேர் இருக்காங்க, சரிங்களா, அவங்க ஃபேமிலிஸ். சரி, ஓகே காய்ஸ், இந்த வீடியோ வந்து ஒரு மோட்டிவேட்டாகவும், நீங்கள் யாராச்சும் இந்த மாதிரி இருக்கீங்கன்னாலும் ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து நம்பிக்கையோட செயல்படுங்க. கவனம் வந்து வேற எதுலையா மாற்றுங்க. உங்களை நீங்கள் வந்து லவ் பண்ண ஆரம்பிங்க, கண்டிப்பாக சேஞ்சஸ் ஆயிரும். ஸோ இதை நான் அறுக்கலை, என் மனசுக்குள்ள இருந்தது சொன்னேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய்.